அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடுகள்லேயும் சரி, நம்மளுடைய தோட்டங்கள்லேயும் வளர்க்கிற ஒரு முக்கியமான பூப்பயிர் நமக்கு ரொம்ப பிடிச்சது ரோஜா பயிர். வீடுகளில் வளர்க்கிறப்ப இந்த மழைக்காலத்தில் நமக்கு ரொம்ப முக்கியமாக அந்த பயிருக்கு தேவையான ஒன்று சாம்பல் சத்து, கால்சியம் சத்து, மெக்னீசியம் சத்து. அப்படி இருக்கிறப்ப தான் ஒரு பூ நல்லா விரிஞ்சு பெருசாக வரும். அப்படி வர்றப்ப தான் இதழ்கள் கீழே உதிராமல் இருந்து அதே நேரத்தில் அதிகமான எண்ணிக்கையில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி செய்கிறதுக்கு நம்ம ஒரு சில கரைசல்கள் உபயோகப்படுத்தலாம். முக்கியமாக 5 லிட்டரு இளநீர் தண்ணியில் 5 லிட்டரு தேங்காயோட இளநீர் தண்ணீரோட 1 கிலோ அளவுள்ள துளசியை அரைச்சி அதுக்குள்ளே உள்ளே போட்டு ஊற வச்சு குறைந்தபட்சம் ஒரு 6 மணி நேரம் கழித்து அந்த திரவத்தை 1 லிட்டருக்கு 50 மில்லி அந்த மாதிரி கணக்கில் தெளிக்கலாம். அப்படி தெளிக்கிறப்ப இந்த பூக்கள் கொட்டாதுங்க. இளநீர், துளசி இந்த ரெண்டு தான், இது பூக்கள் கொட்டாது. அதே நேரத்தில் இதை நம்ம மொத்தத்துக்கு தெளிக்கிறப்ப இப்போ உதாரணத்துக்கு நம்ம 5 லிட்டரு இளநீரோட 1 கிலோ அளவுள்ள துளசி இலையை கரைச்சி நம்ம தயாரித்த அந்த அளவு 5 லிட்டர் கிடைக்கும். அப்போ 100 லிட்டர் தண்ணீரோட 5 லிட்டர் கலந்து அதை தெளிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, முட்டை எலுமிச்சை கரைசல் தயார் பண்ணலாம். முட்டை எலுமிச்சை கரைசல்னால் என்ன? மூடி உள்ள ஒரு ட்ரம்மில் ஒரு பாத்திரத்தில் 10 முட்டைகளை அடுக்கலாம். அதோட 20 எண்ணிக்கை அல்லது 15 எண்ணிக்கையிலான எலுமிச்சை பழத்தை நல்ல தோலோடையோ அல்லது உள்ளே இருக்க சாரோடையோ நல்லா அரைச்சி உள்ளே ஊற்றுனோம்னா இந்த 10 முட்டை அது நிறையிற அளவுக்கு அப்படி வச்சுட்டு அது கூட அரை கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை இதை கலந்துடலாம். இந்த அல்லது ஒரு 1/4 கிலோவாவது கலந்துடலாம். கலந்து வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் கழித்து அல்லது 10 நாள் கழித்து மூடியை திறந்தோம்னா மேலே இருக்க அந்த முட்டையோட ஓடெல்லாம் அப்படியே கொல கொலன்னு ஆகிருக்கும். இப்போ இந்த அமைப்பை அப்படியே எடுத்து மிக்சிக்குள்ளே புல்ல போட்டு நல்லா அரைச்சிட்டோம்னா ஒரு திரவம் கிடைக்கும். இப்போ இந்த திரவத்தை நீங்கள் திருப்பி மூடி போட்டு ஒரு வாரம் வச்சுருக்கலாம். ஒரு வாரம் ஊற வைக்கிறோம். அடுத்த ஒரு வாரம் அரைச்சதை ஊற வைக்கிறோம். 15 நாள் ஆச்சுங்களா? இந்த 15 நாள் ஆனதுக்கப்புறம் இந்த திரவத்தை 10 லிட்டர் தண்ணிக்கு 10 லிட்டருக்கு 50 மில்லி, 10 லிட்டருக்கு 50 மில்லி, அது கூட மீன் அமிலம் அல்லது பஞ்சகாவியா ஈயம் கரைசல் என்ன இருக்கோ 200 மில்லி கலந்துக்கிறோம். 10 லிட்டருக்கு 200 மில்லி அப்படின்னா 100 லிட்டருக்கு 2 லிட்டர் அந்த மாதிரி கலந்துக்கும். அது வந்து 100 லிட்டருக்கு 2 லிட்டர், இந்த முட்டை அமில கரைசல் வந்து 50 மில்லி, இதை கலந்து தெளிக்கலாம். இது கூட இன்னும் என்ன நம்ம சேர்த்துக்கலாம், அந்த சோலுபார் அப்படிங்கிற போரான் பவுடரோ அல்லது 30 லிட்டர் அளவுக்குள்ள எருக்கு கரைசலோ இதை கலந்து தெளிச்சுக்கிட்டோம்னா பொதுவாக ரோஜாக்கோட வடிவம், அதோடைய சைஸு, வடிவம், மடல்களோட எண்ணிக்கை, அதோட பளபளப்பு, இது எல்லாமே அதிகமாக இருக்குங்க. இதை வந்து இன்னும் நம்ம வேறு மாதிரி செய்யலாம்னா சாண பாசி கரைசல் 100 லிட்டருக்கு 5 லிட்டர் கலக்கிறோம். அது கூட இந்த முட்டை எலுமிச்சை கரைசல் அரை லிட்டர் கலக்கிறோம். இந்த அமைப்பை தெளிக்கிறோம். இது கூட இன்னும் என்ன சேர்க்கலாம், கடல் பாசி உரம் இருக்கா அரை லிட்ரு, ஹியூமிக் அமிலம் அரை லிட்ரு, சோலுபார் நம்ம எப்போது சொல்கிற மாதிரி 200 மில்லி, இதை கலந்துக்கலாம். இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி PPFM அந்த திரவத்தை 200 மில்லி கலந்துக்கலாம். அப்படி கலந்து நம்ம தெளிக்கிறப்ப நமக்கு எண்ணிக்கை அதிகமாகிறதும் பூக்கள் உருவாகிறதும் அந்த பூக்கள் சிறப்பாக வர்றதும் இந்த காரியம் நம்ம உறுதிப்படுத்தலாம். மழைக்காலத்தில் நமக்கு ஒரு சிறப்பான பயிர் கிடைக்கிறப்ப நமக்கு கிடைக்க வேண்டிய லாபம் அதிகரிக்கும் குறைந்த செலவில். செஞ்சு பாருங்கள். எதுவும் சந்தேகம்னா கீழே இருக்க நம்பரில் கேளுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.